கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பெயர் ராம்பாபு.
I am from Eluru, Andhra Pradesh,
நான் ஆந்திர பிரதேசத்திலே ஏலூர் என்ற ஊரிலிருந்து நான் வந்திருக்கிறேன்.
Studying BTech in Sastra Tanjavur.
Thanjavur உள்ள சாஸ்திரா கல்லூரியில் நான் பிடெக் படிப்பை படித்துக் கொண்டிருக்கிறேன்.
I thank God for this time to share my testimony.
என்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொள்ள முடியாது தேவன் கொடுத்த இந்த நேரத்துக்காக நான் நன்றி நன்றி செலுத்துகிறேன்.
I was heartbroken when I learned my mother has cancer.
என்னுடைய அம்மாவுக்கு புற்றுநோய் இருக்கிறது என்று நான் அறிந்த பொழுது என்னுடைய இருதயம் முற்றுமாய் உடைந்து போனது.
But I didn't stop offering my prayers to God.
ஆனால் தேவனோடு நான் தேவன் ஜெபிப்பதோடு நான் நிறுத்திக் கொள்ளவில்லை.
I used to pray to God every day,
ஒவ்வொரு நாள் நான் தேவனிடத்தில் ஜெபிப்பேன்.
saying, Jesus, please give my mother a good health.
இயேசுவே, என்னுடைய தாய்க்கு ஒரு நல்ல ஒரு சுகத்தை, நல்ல சரீர சுகத்தை தாரும்.
Lord, please don't let anything happen to my mother.
என் அம்மாவுக்கு எதுவும் நடக்காம பார்த்துக்குங்க.
This was my prayer.
இதுதான் என்னுடைய ஜெபம்.
I prayed, and within a few days, God healed my mother.
நான் இப்படி ஜெபித்த சில நாட்களிலே தேவன் என்னுடைய அம்மாவுக்கு நல்ல சுகத்தை கொடுத்தார்.
During cancer treatment,
அந்த கேன்சருக்கான மருத்துவம் எடுத்துக்கொண்டிருந்த போது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
she suffered a lot. In the treatment, God made her very strong.
ஆனால் அந்த மருத்துவ நேரத்திலே என் தாயை தேவன் மிகவும் பலப்படுத்தினார்.
However, I have been going to church since my second grade.
நான் 2 வயதிலிருந்தே, நான் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறதுலேருந்தே நான் சபைக்கு போயிருக்கிறேன்.
I believe that God is powerful
தேவன் வல்லமை உள்ளவர் என்று நான் விசுவாசித்தேன்.
and He suffered a lot for us
அவர் நமக்காய் அநேக பாடுபட்டார்கள் என்பதை நான் விசுவாசித்திருக்கிறேன்.
and He gave His life for me.
அவர் எனக்காக தன்னுடைய வாழ்க்கையை கொடுத்தார் என்பதையும் நான் விசுவாசித்திருக்கிறேன்.
I came to know about God from my grandma,
என்னுடைய பாட்டி மூலமாய் நான் தேவனை பற்றி என்னுடைய பற்றி அறிவை நான் பெற்றுக்கொண்டேன்.
but my parents had not forsaken the worldly gods.
ஆனால் என்னுடைய பெற்றோரோ இந்த உலகப்புறமான மற்ற தெய்வங்களை கைவிடாமல் இருந்தார்கள்.
I personally told my mother many times to come to church,
நான் என் அம்மாட்ட பலமுறை தனிப்பட்ட முறையில் நான் சொல்லியிருக்கிறேன், சபைக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன்.
but she refused many times.
ஆனால் அவர் பலமுறை அதுக்கு மறுத்திருக்கிறார்கள்.
But the Almighty God,
ஆனால் சர்வவல்ல தேவன்,
whom she had forsaken,
யார் என் தாய் யாரை கைவிட்டாரோ அந்த தேவன்,
knows how to bring to her to church,
தேவனுக்கு எங்கள் அம்மா எப்படி சபை கொண்டு வரணும்னு தெரியும்.
into His presence.
அவருடைய சமூகத்துக்கு எப்படி கொண்டு வரணும்னு அவருக்கு தெரியும்.
He led my mother to His side through her illness.
அந்த வியாதியின் மூலமா என்னுடைய அம்மாவை தேவன் தன் பக்கமாய் இழுத்து கொண்டார்.
If child made a mistake, parents will discipline them.
ஒரு குழந்தை தவறு செய்தால் பெற்றோர்கள் அதை சீர்படுத்துவார்கள்.
In the same way, God this in my family.
அதே காரியத்தை தான் தேவன் என் குடும்பத்திலே செய்தார்.
The disease that God gave my mother
என் அம்மாவுக்கு தேவன் கொடுத்த அந்த ஒரு வியாதி
has placed my family in His presence today.
அது தேவனுடைய சமூகத்திலே என் குடும்பம் முழுவதும் வரும்படியாய் செய்தது.
God knows very well How to lead his children to Him.
தேவனுக்கு தம்முடைய பிள்ளைகளை எப்படி நடத்துவது என்று மிக நன்றாக தெரியும்.
By giving my mother good health,
அம்மாவுக்கு நல்ல சுகம் கொடுத்தது மூலமாய்
God increased my faith even more.
என்னுடைய விசுவாசத்தை தேவன் இன்னும் பெருக செய்திருக்கிறார்.
Thanks to Lord.
தேவனுக்கு நன்றி.
Now my mother along with my family believe in God.
இப்பொழுது என்னுடைய தாய், என் குடும்பம் முழுவதும் தேவனை விசுவாசிக்கிறார்கள்.
She accepted Jesus as her Savior.
என்னுடைய தாய் என்னுடைய இயேசுவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
He died for her sins.
அவருடைய பாவத்துக்காய் மரித்திருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறார்.
And she accepted God and she took baptism last year.
அவர் தேவனை முழுமையாக விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு கடந்த வருடத்திலே ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டார்.
During our family hard times, one Bible verse supported me.
என்னுடைய குடும்பத்தில் இந்த கடினமான சூழ்நிலையில கடந்து சொல்லும்போது ஒரு வேத வசனம் எனக்கு மிகவும் உற்சாகப்படுத்தியது.
From Job 5:17 and 18.
யோபு 5:17-18.
Blessed is the one whom God corrects, so do not despise the discipline of the Almighty, for he wounds, but he also binds up, he injures, but his hands also heal.
இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வவல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரோம். அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது.
When you go through a tough time,
ஒருவேளை நீங்கள் கடினமான சூழ்நிலை கடந்து போனால்
that feels like a punishment from God.
அது தேவனுடைய தண்டனையை போல தோணும்.
It's actually for our own good.
ஆனால் அது நம்முடைய நன்மைக்காக மட்டுமே.
Like a parent correcting child.
எப்படி ஒரு பெற்றோர் குழந்தையை சீர்படுத்துகிறாரோ அதே போல
The same God who allows you in that punishment
அந்த தேவன் எதை அந்த கடினமான சூழ்நிலையை அனுமதிக்கிற அதே தேவன்
is also the one who will help you heal and make the things right again.
அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரும்படியாய் உதவி செய்கிறவரும் அதே தேவன் தான்.
May all the glory to God.
தேவனுக்கு எல்லா மகிமையும் உண்டாவதாக.
I thank God for giving this opportunity.
இந்த நேரத்தை கொடுத்ததுக்காக தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.